ராமச்சந்திரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டில் எந்த தீய சக்தியை எதிர்த்து, எந்த ஊழலை எதிர்த்து, எந்த குடும்ப ஆட்சியை எதிர்த்து ஆரம்பித்தாரோ திரு ராமச்சந்திரன் அவர்கள், அவருடைய பெயரிலிருந்து நம்மளுடைய முதல் பொதுக்குழு உதயமாகி கொண்டிருக்கிறது. என்ன ஒரு வரலாறு, என்ன ஒரு வரலாற்று இணைப்பு, என்ன விமர்சனம் ஒர்க் அட் ஹோம் பண்றாங்க. கட்சியுடைய உட்கட்டமைப்பு எந்த அளவிற்கு இந்த இரண்டு மாதங்களில் தலைவர் அவர்களுடைய மேற்பார்வையில், இங்க இருக்கக்கூடிய எல்லாருடைய மாநில நிர்வாகிகளுடைய பார்வையில் சுமார் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பொறுப்பாளர்களை நியமித்து, ஒவ்வொரு நியமமும் தலைவருடைய அனுமதியுடன் நியமித்து, எழுபதாயிரம் பூத் கமிட்டியில் ஐம்பதாயிரம் பூத் கமிட்டியுடைய வெரிஃபிகேஷனை முடித்து, ஒவ்வொரு நொடியும் கட்சியினுடைய உட்கம உட்க உட்கட்டமைப்பில் தலைவர்களுடைய பங்கெடுப்பு அபரி அபரிமிதமானது. உட்க உட்கட்டமைப்போடு நாம் தேர்தல் போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். நீங்க சொல்ற மாதிரி ஒர்க் அட் ஹோம் இல்ல, உங்களெல்லாம் ரிட்டையர்மெண்ட் கொடுக்கறதுக்கு தான் ரெடி ஆயிட்டு இருக்கோம். உங்களுடைய எழுபது வருஷ அரசியல், உங்களுடைய ஒட்டுமொத்த மன்னராட்சி, குடும்ப ஆட்சி, நாற்பது வருஷமா வேட்பாளர்னா இந்த அமைச்சர் பெரிய ஆளு, இந்த அமைச்சர் நிறைய செல்வாக்கு, நிறைய காசு வச்சிருக்கார். இந்த ஊழல் அரசியல் அமைச்சர்களையும் ஊழல் குடும்பத்தையும் தூக்கி எறிவதற்காக உட்க கட்சியுடைய உட்கட்டமைப்பை அமைதியாக பொறுமையாக உருவாக்கி கொண்டிருக்கிறார். கூடிய விரைவில் பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவிப்பார்கள். கட்சியுடைய உட்கட்டமைப்பு தமிழகமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை உருவாக்கக்கூடிய ஒரு மாநாடை நடக்கும் பொழுது கட்சியுடைய உட்க உட்கமைப்பு எந்த அளவிற்கு எழுபது வருட கட்சிகளுக்கு நாம் ஒரு பெரிய சேலஞ்சா இருக்க போறோங்கிறத பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இதுக்கு நடுவுல எப்ப நம்மளுடைய போராட்டம் தொடர்ந்தாலும், மாநில அரசுடைய ஜனநாயகத்துக்கு எதிரான போராட்டமாக இருந்தாலும், ஒன்றிய அரசினுடைய தமிழர்களுக்கு எதிரான கொள்கைகளா இருந்தாலும் போராடும் பொழுது ஒரு நெரேட்டிவை செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கருத்தை வந்து உருவாக்கிட்டே இருப்பாங்க. அதை நான் வந்து இங்க வந்து பதிவு பண்ண நினைக்கிறேன்.
அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மிகப்பெரிய பாலியல் பிரச்சனை உருவானது. இன்றைக்கு இருந்த ஆளும் கட்சி அதை மூடி மறைக்க பார்த்தாங்க. நம்மளுடைய தலைவர் ஸ்டேட்மெண்ட் வந்த பிறகுதான் தமிழகம் முழுவதும் எங்கே சார் என்கின்ற குரல் ஒலித்தது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு வினாடியும் குரல் கொடுக்கக்கூடிய இயக்கம். அப்படி குரல் கொடுத்துட்டு நம்மளுடைய ஒரே குறிக்கோள், நம்மளுடைய மாநாட்டில் தலைவர் அவர்களும் ஒட்டுமொத்த கட்சியும் ஒரு ஒரு அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்ணார்.